Hi friends, welcome to Geetha samayal. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா எறா பிரியாணியும் எறா தொக்கும் தான் பண்ண போகிறோம். அதுக்கு முக்கியமான பொருள் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். மிச்ச பொருளெல்லாம் பிரியாணியும் எறாவும் செய்யும் போது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாம். அப்போ சொல்லிகிட்டு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து அரிசி அரை கிலோ கழுவி ஊற வச்சுருக்கேன். இந்த ரெண்டு எறாவுமே வந்து ரெண்டு கிலோ எறா மொத்தம். அதில் வந்து பிரியாணிக்கு கொஞ்சம் எடுத்திருக்கேன், தொக்குக்கு கொஞ்சம் எடுத்திருக்கேன். பிரியாணிக்கு வெறும் மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு விழுது, தயிர், அதுக்கப்புறம் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா சாஃப்டாக இருக்கிறதுக்கோசம் அதுமாரி ஒரு அரை ஹவருக்கு முன்னாடி மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய், ஒரு கட்டு புதினா, ஒரு நாலு வெங்காயம் நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அஞ்சு பச்சை மிளகாய், ஒரு நாலு தக்காளி. அதுக்கப்புறம் வந்து தக்காளி வந்து மீடியம் சைஸ் தக்காளி தான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் லெமனு, இஞ்சி பூண்டு விழுது, இதுதான் பிரியாணிக்கு எடுத்து வச்சுருக்கிறது. எறா தொக்குக்கு வந்து இதில் வந்து உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் தயிர், இந்த மூணு மட்டும் போட்டு ஊற வச்சுருக்கேன். இந்தமாரி நீங்கள் தயிரில் ஊற வச்சு செய்யும் போது மசாலாவும் டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ஹார்டாக இல்லாமல். அதுக்கு தான் முக்கால்வாசி நான் ஊற வச்சு செய்வேன். இதுலேயே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு தான் ஊற வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு கால் கிலோ, ஒரு நாலு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை. இப்போ வந்து நம்ம பிரியாணியும் ஒரு பக்கமும் ஒரு பக்கம் எறா தொக்கும் ரெடி பண்ணிக்கலாம். வாங்க போகலாம். இப்போ வந்து இது பிரியாணிக்கு, இது எறா தொக்குக்கு. இப்போ வந்து ஒரு நூறு கிராம் நம்ம அரை கிலோ அரிசி தான் போட்டிருக்கோம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஒரு நூறு கிராம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஹீட் ஆகட்டும். இப்போ இந்த சைடும் ஒரு ஐம்பது கிராம் ஊற்றிக்கோங்க எண்ணெய். இப்போ பிரியாணிக்கு எண்ணெய் காஞ்சிருச்சு. பிரிஞ்சி இலை, கடல் பாசி, லவங்கம், பட்டை, அன்னாச்சி மூக்கு, அன்னாச்சி பூ இப்போ சேர்த்துக்கலாம். அதை சேர்த்துட்டு ஆனியனை சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு பக்கம் வதங்கட்டும். இப்போ இந்த பக்கம் எண்ணெய் காஞ்சிருச்சு. எறா தொக்குக்கு ஒரு அரை ஸ்பூன் சோம்பு. ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க.
அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் கீறிட்டு சேடு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் மேலே வெடித்து வராது. நல்லா பொரிஞ்சோடனே சின்ன வெங்காயத்தை சேர்த்துடலாம். நான் ஒரு கால் கிலோ சின்ன வெங்காயத்தை உரித்து நல்லா சின்னதாக கொஞ்சம் கட் பண்ணியிருக்கேன். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கோங்க. பிரியாணிக்கு கொஞ்சம், எறா தொக்குக்கு திட்டமாக பார்த்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நம்மளுக்கு ஆனியனும் வதங்கி வரும், அதனால தான் நான் உப்பு இப்போயே சேர்த்துட்டேன். இப்போ ரெண்டுமே வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், ஆனியன் வந்து நல்லா வதங்கிடுச்சு, ஒரு எயிட்டி பர்சன்ட்டு. இப்போ தக்காளியை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் புதினா. இப்போ இதை வதக்கி கொடுத்துக்கோங்க. இது ஒரு பக்கம் வதங்கட்டும். இந்த சைடு நம்மளுக்கு வெங்காயம் பாருங்கள், நல்லா செவன்ட்டி பர்சன்ட்டு வதங்கிடுச்சு. இப்போ தக்காளியை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடயே இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து எறா வந்து பிரியாணிக்கும் இஞ்சி பூண்டு விழுது போட்டு நம்ம ஊற வச்சுருக்கோம், தொக்குக்கும் ஊற வச்சுருக்கோம். அதுக்காக தான் நான் திட்டமாக சேர்க்குறேன். நம்மளுக்கு கட் பண்ணுறதுக்கு தான் வேலையே. கட் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, ஈஸியாக முடிஞ்சிடும்.
இப்போ இது கூடயே பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், ஒரு அஞ்சு. பாருங்கள், நல்லா தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. ஒரு பக்கம் இஞ்சி பூண்டு வாசனையும் நம்மளுக்கு போயிடுச்சு. அதுக்கப்புறம் தயிர் சேர்த்துக்கோங்க, ஒரு எழுபத்தஞ்சி கிராம் சேர்த்துக்கோங்க, ஒரு ஆஃப் லெமன். எப்பயுமே பிரியாணிக்கு கொஞ்சம் புளிப்பு தூக்கலாக இருந்தால் தான் டேஸ்ட் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக தான் தயிர் வந்து நம்ம ஆல்ரெடி வந்து இறால போட்டு ஊற வச்சுருக்கோம், மிளகாத்தூளும் போட்டிருக்கோம். அதனால் அரை ஸ்பூன் மட்டும் போடுங்க. இப்போ இது ஒரு ரெண்டு செகண்டு அப்படியே வதங்கட்டும். இந்த சைடு எறா தொக்குக்கு இன்னும் கொஞ்சம் தக்காளி வதங்கணும். இப்போ இதுக்கு வெறும் மிளகாத்தூள் மட்டும் சேர்த்துக்கலாம். காரம் நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் காரம் அதிகமானால நான் கொஞ்சமாக தான் சேர்க்குறேன் திட்டமாக. நல்லா காரமாக இருந்துச்சுன்னா ஒரு முக்கால் ஸ்பூன் இருந்தால் இதுக்கு போதும். எறா தொக்குக்கு தண்ணியே ஊற்ற தேவையில்ல, இறால இருக்கிற தண்ணியே நம்மளுக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா கிரேவியாக வந்துருச்சா. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்ச எறாவை சேர்த்துருங்க. எறா வந்து நம்மளுக்கு ரொம்ப குக் ஆகக்கூடாது. அதேமாரி எறாவை சிம்மிலேயே வச்சு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. அரைவாசி நம்மளுக்கு வெந்தால் போதும். நான் ஒரு சைடு வந்து இந்த சைடு ஒரு கப்பு ரைஸுக்கு ஒரு கப்பு தண்ணி ஆல்ரெடி சுடு தண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படியே இருக்கட்டும்.
இப்போ இந்த சைடு தயிர், இஞ்சி பூண்டு விழுது, அதுக்கப்புறம் உப்பு போட்டு நம்ம ஊற வச்சதை சேர்த்துக்கலாம். நான் ஏன் தயிர் போட்டு ஊற வைக்கிறேன்னா சாஃப்டாக வர்றதுக்கு கொஞ்சம் உப்பும் காரமும் ஏறத்துக்கு தான். இப்போ நம்ம வந்து இதில் மூடி வைக்கக்கூடாது, தண்ணியும் ஊற்றக்கூடாது இறாக்கு. ஏன்னா நம்மளுக்கு இறாலேயே தண்ணி வரும். அதுக்கு தான் மூடி வச்சா இன்னும் நிறைய தண்ணி வரும். இதுலேயும் ஒரு அரை கப்பு நீங்கள் கம்மி பண்ணிவிடுங்க பிரியாணிலேயும். ஏன்னா இறால தண்ணி விடுது பாருங்கள். இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷம் நம்ம குக் பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்கள், இறா வந்து ஃபுல்லாக சுருண்டிடுச்சுன்னா முக்கால் பதம் வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்மளுக்கு எப்படி இருக்குது பாருங்கள், இது போல் இருந்தால் போதும். இப்போ நல்லா சு கொதித்த தண்ணி நான் சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு அரை கப்பு தண்ணி கம்மியாக தான் நான் ஊற்ற போகிறேன். அவ்வளோதான், இந்த தண்ணி மலர்ந்து வரட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு, புளிப்பு, காரம் ஒரு படி தூக்கலாக இருக்கணும், டெஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ எனக்கு கரெக்டாக இருக்குது. இறாவை வந்து ஃப்ரை பண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா இது போல் நீங்கள் ஊற வச்சு சே சேர்க்கும் போது காரம், உப்பு, புளிப்பெல்லாம் சூப்பராக ஏறி இருக்கும். இப்போ இந்த தண்ணி மலர்ந்து வரட்டும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா மலர்ந்து வருது. ரைஸை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணியை வடிச்சிடுங்க. தண்ணி வந்து நம்ம எக்ஸ்ட்ரா சேர்ந்துச்சுன்னா சாதம் வந்து நம்மளுக்கு பளபளன்னு வராது. ஏன்னா ஆல்ரெடி வந்து ரைஸ் வந்து நான் ஊற தான் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டெல்லாம் ஊற வைக்க மாட்டேன். இப்போ வர ரைஸ் வந்து ஊற வச்சாதான் கொஞ்சம் மெலிசாக வருது, சாஃப்டாக இருக்குது. இல்லைன்னு வச்சுக்கோங்க ரொம்ப ஹார்டாக இருக்க மாரி இருக்குது, சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி இருக்குது. அதனால் நான் இப்போ அரை ஹவர் ஊற வச்சு தான் ரைஸ் சேர்த்துருக்கேன். அதனால் தண்ணி மட்டும் திட்டமாக பார்த்துக்கோங்க. ரைஸை உடையாமல் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ரைஸும் தண்ணியும் ஒன்றா வர வரைக்கும் வெயிட் பண்ணிக்கோங்க.
இதில் பாருங்கள், எறா தொக்குல நல்லா தண்ணி விட்டுருக்கு. இப்போ இதில் நம்மளுக்கு அந்த எறாவோட கவுச்சி வாசனை அடிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு ஒரு ஸ்பூன் மிளகு சீரகம் போட்டுக்கலாம். இதில் நான் நாலு ஸ்பூன் போடுறேன், சின்ன ஸ்பூன் தான் அது. அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா போடுறேன். சாப்பிட்றதுக்கு வாசம் நல்லாயிருக்கும். இப்போ வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படியே சிம்மிலேயே ஒரு பத்து நிமிஷம் மூடி வைக்காமல் கொஞ்சம் ட்ரை பண்ணி எடுத்துக்கணும், சரியா? அவ்வளோதான். இப்போ பாருங்கள், ரைஸும் தண்ணியும் நம்மளுக்கு ஒன்றா வந்துருச்சு. இப்போ வந்து ஸ்டவ்வை கொஞ்சம் சிம்மு பண்ணிக்கோங்க. ஒரு கட்டில் கால் கட்டு மட்டும் புதினா சேர்த்துக்கோங்க. நான் வந்து கலருக்கு வந்து காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டு எறாவை ஊற வச்சேன், அதனால நல்லா கலராக சூப்பராக வந்திருக்கு. இப்போ பத்து நிமிஷம் நம்ம சிம்மில் வச்சு டம்மு வச்சுக்கலாம். இப்போ இந்த சைடு எறா தொக்கு பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. எப்பயுமே கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். எறா தொக்கு வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதக்கிட்டு ஃபாஸ்ட்டாக வச்சு எறா போட்டோன்னே நம்ம சிம்மிலேயே வச்சு தான் குக் பண்ணணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு எறா வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்மளுக்கு. நீங்கள் இன்னும் ட்ரை பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கோங்க, பயப்பட வேணாம். ஏன்னா எறா வந்து நம்ம ஊற வச்சு தயிரில் ஊற வச்சுருக்கனால ஒரு அஞ்சு நிமிஷம் எக்ஸ்ட்ரா கூட நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம். மண் சட்டியில் ப பண்ணுறதுனால நம்மளுக்கு அந்த கொஞ்சம் அந்த ஈரத்தன்மையை நம்மளுக்கு இழுக்கும். அதனால் இதுவே நம்மளுக்கு கரெக்டான பதமாக இருக்கும். அதனால் நான் ஆஃப் பண்ணிடுறேன். இது பத்து நிமிஷம் கழித்து நம்ம மேலே ஏதாச்சும் வெயிட் வச்சுக்கலாம். பத்து நிமிஷம் கழித்து நம்ம டம்மை பிரித்து நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்மளுக்கு பத்து நிமிஷம் முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு டம்மை பிரித்து காட்டுறேன். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். எப்பயுமே வந்து காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டு ஊற வைக்கும் போது கலர் செம்மையாக வந்திருக்கு நம்மளுக்கு. சாதம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம்.
கொஞ்சம் கூட உடையில சாதம் அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு நம்மளுக்கு. இப்போ நம்ம எறா தொக்கை எடுத்துக்கலாம். எறா பிரியாணி இறா தொக்கு செமையாக இருக்கும். நான் சாதமும் வடித்து கொஞ்சம் ரசம் வச்சுருக்கேன் சாப்பிட்றதுக்கு, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நம்ம சூப்பராக எறா பிரியாணியும் எறா தொக்கும் வச்சோம். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், லைக் கொடுங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.